லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. உங்கள் அனைவருக்கும் கோடான கோட்டி நமஸ்காரங்கள். இன்றைய பதிவில் ஸ்ரீ கோளூர் வள்ளித்தாயார் அல்லது ஸ்ரீ குமுதவள்ளித்தாயார் சமேத ஸ்ரீ வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோவில் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் கோவில் என்பது நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்று. இத்தலம் ஆழ்வார் திருநகரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோவிலை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. பெருமாள் கிழக்கு நோக்கிய சயன கோலத்தில் நிக்ஷேப வித்தன் மற்றும் வைத்த மா நிதி பெருமாள் என்று சொல்லக்கூடிய திருநாமத்துடன் அழகாக காட்சி தருகிறார். தாயார் குமுதவல்லி கோளூர்வல்லி தாயார் என்று சொல்லக்கூடிய தாயார் இங்கு காணப்படுகிறார். தீர்த்தம் குபேர தீர்த்தம், நிதி தீர்த்தம், அதாவது தாமிரபரணி என்று சொல்லக்கூடிய தீர்த்தம் இங்கு காணப்படுகிறது. விமானம் ஸ்ரீகர விமானம் என்ற அமைப்பைச் சேர்ந்த விமானம் இங்கு காணப்படுகிறது. நம்மாழ்வார் மட்டும் பனிரெண்டு பாசுரங்களாலும் மங்களாசாசனம் செய்துள்ளார். மேலும் இவ்வூர் மதுரகவியாழ்வார் அவதரித்த திருத்தலமாகவும் விளங்குகிறது. இறைவன் செல்வத்தை பாதுகாத்து அளந்ததால் மரக்காலை தலைக்கு வைத்து பள்ளி கொண்ட கோலத்தில் இங்கு அழகாக காட்சி தருகிறார். புராண சிறப்பு. ஸ்தல வரலாறு. முற்காலத்தில் வடதிசைக்கு அதிபதியாகிய குபேரன் அழகாபுரியில் வசித்து வந்தார். அவர் மிக பெரிய சிறந்த சிவபக்தர். ஒரு நாள் சிவபெருமானை நேரடியாக தரிசிக்க கைலாயத்தை அடைந்தார். அப்பொழுது சிவபெருமானுடன் தனித்திருந்த பார்வதி தேவி மிகுந்த அழகுடன் காண விளங்கினார். தனத்திற்கு அதிபதியாகிய குபேரன் தேவதேவியரின் தனிமையை உணராது தரிசிக்க சென்றபோது அதிரூபமாகிய இவள் யார் என்று கௌரியை உற்று நோக்குகின்றார். இதை கண்ட உமையவள் கோபம் கொண்டு, நீர் கெட்ட எண்ணத்துடன் என்னை பார்த்தீர், எனவே உமது ரூபம் விகாரமடையத்தக்கது, நவநிதிகளும் உம்மை விட்டு விலகும், ஒரு கண்ணையும் இழப்பீர் என சபித்து விடுகிறார். குபேரன் மிகவும் மன வருத்தமடைந்து சிவபெருமானை துதித்து நடந்த விஷயத்தை தெரிவிக்கிறார்.
சிவபெருமானும் திருமாலை சரணடையுமாறு கூறுகிறார். குபேரன் தன் சங்கநிதி பதுமநிதி உட்பட்ட நவநிதிகளை இழந்து ஆதரிப்பார் யாருமின்றி பூலோகம் வந்தடைந்து பொருணையாற்றின் தென்கரையில் புனித நீராடி பகவானை குறித்து கடும் தவம் செய்தார். குபேரனின் தவத்திற்கு இறங்கிய பகவான் தாமோதரன் நதி தீர்த்தத்தில் நீராடச் செய்து சாபம் நீக்கி அருள் புரிந்தார். வைத்த மாநிதி என்ற திருநாமத்துடனும் நவநிதிகளின் மீதும் சயனம் கொண்டு அவற்றை காப்பாற்றி அருளினார். குபேரனும் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று தன் இருப்பிடம் வந்தடைந்தார். இலக்கிய சிறப்பு. பனிரெண்டு ஆழ்வார்களில் மதுரகவி ஆழ்வார் அவதரித்த திருத்தலமாக இத்தலம் விளங்குகிறது. மேலும் நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தனிச்சிறப்பும் இக்கோவிலுக்கு உண்டு. மேலும் நவக்கிரகங்களில் செவ்வாய் தலமாகவும் இத்தலம் விளங்குகிறது. மேலும் செல்வ நிலையில் சிறப்படையவும் இழந்த செல்வங்களை மீண்டும் திரும்பப் பெறுவதற்கும் இத்தலத்திற்கு வந்து வழிபடுவது சிறப்பு. ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டுள்ள பெருமாள் மரக்காலை, அதாவது மரக்கால் என்றால் நெல் அளக்க பயன்படும் மரத்தாலான பாத்திரம் என்று பொருள். அந்த மரக்காலை தலைக்கு வைத்து படுத்திருப்பது ஆதனூருக்கு அடுத்து இத்திருத்தலத்தில் மட்டுமே ஆகும். அமைவிடம் திருநெல்வேலி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் ஆழ்வார் திருநகரிலிருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பெருமாள் அருள்மிகு வைத்தமாநிதி பெருமாள் என்ற பெயருடன் அழகாக சயன கோலத்தில் கிழக்கு நோக்கிய திருமுக மண்டலத்தில் காட்சி தருகிறார். தாயார் அருள்மிகு குமுதவல்லி தாயார். தீர்த்தம் குபேர தீர்த்தம். ஸ்தல விருட்சம் புளியமரமாகும். ஆகமம் வைகானச ஆகமம். விமானம் ஸ்ரீகர விமானம் என்று சொல்லக்கூடிய விமானம் இங்கு அழகாக காட்சி தருகிறது. குபேரன் தான் இழந்த செல்வத்தை பரமனை போற்றி மீண்டும் பெற்ற நாளாக தலவரலாற்றில் கூறப்படுவதாவது மாசி மாதம் சுக்லபக்ஷம் வளர்பிறை துவாதசி அன்று என்பதாகும். செல்வ வளம் பெற விரும்புபவர்களும் தாங்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற விரும்புபவர்களும் அன்றைய தினம் இத்தல இத்தலத்திற்கு வந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு. அப்பேற்பட்ட பெருமாள் நமக்கு சகலவிதமான நன்மைகளையும் தருவார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Malola Vilaasam கற்போம், கற்பிப்போம். தன்யவாதாக.